ஒரு கிராமமே மண்ணினுள் புதையுண்ட சோகக்கதை. அண்மையில் இலங்கையின் மலைநாட்டுப் பிரதேசத்தில் இடம்பெற்ற மண் சரிவு காரணமாக மொத்த ஒரு கிராமமே மண்ணினுள் புதையுண்டது. ஒட்டுமொத்த துயரத்தின் உச்சம் ரம்புகல எனும் கிராமத்தில் மண்ணில் புதைந்து போன ஒரு கிராமத்தின் கண்ணீர் கதை. நேற்றிரவு, அதாவது பதினோராம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடுநிசி நேரம், ஊரே தூக்கத்தில் அயர்ந்து போயிருந்த ஒரு தருணம். நள்ளிரவு ஒன்று முப்பது மணியளவில் சுமார் ஐம்பது வீடுகளையும் அதில் உறக்கத்தில் இருந்த ஐம்பது குடும்பங்களையும் மரணம் விழுங்கிய துயரத்தை எண்ணிக்கூட பார்க்க முடியாதுள்ளது. இதை எழுதும் போதே கண்கள் பனிக்கின்றன. என்ன நடந்தது? அன்று பெய்த கடும் மழை காரணமாக கொத்மல எனும் டேம் முற்றாக நிரம்புகின்றது. அந்நேரம் வழமைக்கும் மூன்று வான்கதவுகள் திறக்கப்படும். ஆனால் அன்று ஆறு வான்கதவுகள் திறந்தன. இதனால் வெளியாகிய நீர் காரணமாக மண் தனது பிடியிலிருந்து இறங்கியது. இந்த நேரம் இந்த கிராமத்தின் மக்கள் உறக்கத்தில் உறைந்து போயிருந்த கணம் சுற்றும் முற்றும் இருந்த பாறைகளும் மண்மேடுகளும் அவர்கள் மீது சரிந்து விழும் என அவர்கள் தமது கனவில் கூட கண்டிருக்க மாட்டார்கள், எண்ணியிருக்கவும் மாட்டார்கள். கடும் மழையால் பிடிமானம் இழந்திருந்த மண்மேடுகள் சரிந்து வந்து அவர்களது வீடுகளை முழுவதுமாக விழுங்கிக் கொள்கின்றது. உள்ளே மனிதர்கள், குழந்தைகள், முதியோர்கள், நோயாளர்கள் எல்லோரும் தான் இருந்துள்ளனர். நீரில் கசிந்து வீடுகளில் வீழ்ந்த மண்மேடுகள் பெரும் பெரும் வீடுகளை கூட முழுமையாக மூடிக்கொள்கின்றன. அத்துடன் வீடுகளும் ஆற்றில் திடீரென மூழ்கிக் கொள்கின்றது. மக்கள் மூச்சு காற்றை மட்டுமன்றி முகவரியை கூட இழந்த பரிதாபம் இது. யாரும் உடனடியாக சென்று உதவ முடியாதவாறு பாதைகள், சிறு வீதிகள் எல்லாமே சிதைந்து போனது. அதனால் பல மணித்தியாலங்கள் இந்த கிராமம் உலகப் பார்வையின் வரைபடத்திலிருந்தே துண்டிக்கப்பட்டது. இக்கிராமம் இருந்ததற்கான அடையாளமே இல்லாமல் போனது. இப்போதுதான் மக்கள் அங்கே படையெடுக்கின்றனர். ஆனால் எதுவுமே செய்ய முடியாத நிலை.
தந்தை தாயை இழந்து அநேகமான பிள்ளைகள் அனாதையாகவும் காணப்படுகின்றனர். அந்த பிரமாண்டமான மண் சரிவுக்கு முன்னால் அவர்கள் கண்ணீர் மட்டுமே சிந்த முடிகின்றது. இலங்கை இராணுவமும் இலங்கையின் இளைஞர் படையணியும் முழு மூச்சாக முயன்றதில் சுமார் பத்து பேரின் உடல்கள் மட்டும் அன்று தோண்டி எடுக்க முடிந்தது. அதற்கு மேல் தம்மால் எதுவுமே செய்ய முடியாதென அவர்களும் தமது கையை விரித்துவிட்டனர். எஞ்சியுள்ள உடல்களை தோண்டி எடுக்க என்ன செய்யலாம் என இலங்கை அரசாங்கமும் கலந்தாலோசித்து வருகின்றது. இச்சோகமான சம்பவம் யாருக்கும் நடக்கக்கூடாது. இம்மக்கள் தாம் இறப்போமென எண்ணியிருந்திருப்பார்களா? சுமார் ஐம்பது குடும்பங்களை சேர்ந்த இருநூறு அல்லது நூற்றி எண்பது பேரளவில் இக்கிராமத்தில் மண்மேடுகளால் காவு கொள்ளப்பட்டிருக்க வேண்டுமென அஞ்சப்படுகின்றது. காரணம், ஒரு குடும்பத்தில் நான்கு பேர் இருந்தாலும் ஐம்பது குடும்பங்களில் இருநூறு பேர் காணப்படலாம். அல்லது ஒவ்வொரு குடும்பங்களிலும் மூன்று பேர் இருந்தாலும் ஐம்பது குடும்பங்களிலும் ஆக குறைந்தது நூற்றி ஐம்பது பேர் என்றாலும் காணப்பட்டிருக்கலாம். இந்த அனைத்து மக்களும் மண்ணால் காவப்பட்டு மண்ணினுள் புதைந்து போயிருக்கின்றனர். இதை சொல்லும் போதே மனம் பதறுகின்றது. மண் சரிவில் சிக்கியவர்களின் மனநிலை எப்படி இருக்கும்? நினைக்கவே எமது உடல்கள் நடுங்குகின்றன. யாருக்கும் இந்நிலை ஏற்படக்கூடாது.